ஓம் சரவணப அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள் விசுவாவசு வருடத்தினுடைய பலன்களை பன்னீர் ராசிக்கு காணவிருக்கிறோம் தமிழ் மாதங்கள் மொத்தம் வந்து அறுபது அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து வருது இந்த விசுவாசு வருடம் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லும் நிறைய வந்து நன்மையும் தீமையும் பலந்த பலன்களாக தராங்க இந்த விசுவா வசு வருடத்துடைய ஆரம்ப மாதமே சித்திரை மாதமாக இருக்கும் கோடைமலை வந்து நன்கு பொழியும் காய்கறிகள் எல்லாம் நல்லா விளைஞ்சாலுமே விலைவாசி ஏறுன்னு சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி விலைகள் வந்து மேலும் ஏறும் பங்கு விலைகள் வந்து கட்டுக்குள் இருக்கும் விவசாயம் செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க இந்த வருடம் வந்து விரயம் வந்து கம்மியாக இருக்குது அதனால் எல்லாருக்கிட்டேயும் வந்து சேமிப்புகள் அதிகமாகும் இவ்வருடத்தில் வந்து மருத்துவ செலவுகள் அதிகமாகும் ஏன்னா அனாரோக்கியத்தோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எப்போவுமே சனிலாம் மீனத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் டைஜஷன் பிரச்சனை முழங்கால் மூட்டு வலி ஏற்கன சொன்ன மாதிரி செரிமான கோளாறு இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உணவில் வந்து நிறைய நல்லெய் எடுத்துக்கொள்வது உடலில் எதிர்ப்பு சக்தியை கூட்டிக் கொள்வது கழிவு முதல்ல வந்து வெளியே போகுதா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடணும் அதே போல் கொள்ளு நான் சொன்ன மாதிரியே நல்ல நல்லா சமையல சேர்த்துக்குவது இயற்கை காய்கறி உணவுகளை வந்து அதிகம் சாப்புடுவது புரோட்டீன் நார்ச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தண்ணி நிறைய குடிக்கணும் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் பொதுவான விஷயங்கள் இந்த வருடப்பிறப்பின் ஆரம்பத்தில் என்ன மாதிரியான ககனங்கள் இருக்குதுன்னு அப்படின்னு வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கு மேஷத்தில் சூரிய பகவான் ரிஷபத்தில் குரு பகவான் கடகத்தில் செவ்வாய் பகவானும் கண்ணியில் கேது பகவானும் புதன் சனி சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் வந்து மீனத்தில் உதயமாகிறாங்க இந்த கோள்களின் கோச்சார நகர்வு எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்றத நம்ம அந்த பதிவில் காணவிருக்கிறோம் தனித்தனி பதிவுகளாக தரவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை மிக சிறப்பாக கடந்து வந்துடலாம் தனுசு ராசி தனசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு விசுவாபசு வருடம் சனி பயிற்சியாகி நாளில் வந்து அர்த்தாஷ்டம சனியாக உருவெடுத்திருக்கிறாரு அதுவே எங்களுக்கு ஒரு கலக்கமாக இருக்குது இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களை எப்படி வந்து கடந்து வருவோம் அப்படி கேட்குறவங்களுக்கு அச்சம்லாம் எதுவே வேண்டாம் நியமனங்களையும் கொள்கைகளையும் ஒரு டைம் பாக்ஸ் ஃபுல்லையும் உங்களை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளும் பொழுது தனுசு மிக சிறப்பான பலன்களை வந்து அடையும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஒரு இப்போ பயிற்சி ஆகிருக்கார் இல்லையா மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து வைகாசி மாதத்துல தான் நீங்கள் கொஞ்சம் வேகமாக ஸ்டெப் எடுக்கணும் உங்களுடைய உழைப்பு அதிகப்படுத்தணும் நேர விரையும் பொருள் விரையும் பண விரையும் உறவு விரையும் உடல் உறுப்பு விரையும் நம்ம என்ன சொல்கிறது எல்லா விரையமும் ஓப்பன் ஆயிடுச்சு உங்களுக்கு அப்போ இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுடைய தேவை ஒன்றா பார்த்து பூர்த்தி செய்யணும் வலு உங்களுக்கு வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த விரயத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு தொழிலில் உங்களுடைய செய்யும் தொழிலே தேவன்னு உழைப்பை போடும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் முயற்சி செய்து பண்ணும்போது ஒரு சின்னதாக ஆரம்பித்தீங்கன்னா கூட மிகப்பெரிய பூமாகி அதாவது பெண்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு தொ தொழில் முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் காணப்படும்னு சொல்லலாம் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்குறோமா ரொம்ப நாளாக பதவிக்கு எதிர்பார்க்குறோம் இல்லை வேலையை மாற்றிக்கலான்னு இருக்கிறோம் ஒரு வெளியூர் வேலைக்கு போகலான்றோம் கிடைக்குமா இல்லை ஒரு பிஆர் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்குலாம் கவலை கிடையாது மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு உங்களுக்கு எழுதி பத்து நம்மளுக்கு வந்து பதினொன்று ஒன்றுன்ற இதை வந்து அவ்வளோ அருமையாக க பார்க்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்ல இந்த காலகட்டம் வந்து குரு பதினொன்று ஒன்று மூணு என்ற இடங்களே அருமையாக பார்க்குறாரு நீண்ட காலமாக ரொம்ப முயற்சிக்கிறோமா எந்த ஒரு காரியமும் நடக்கலை அப்படின்னு வருத்து வேதனைப்பட்டு கொண்டு வரலாம் இந்த காலகட்டம் உங்கள் கர்மா குறைந்து உங்களுடைய பூர்வ புண்ணியம் அதிகரித்து அதன் மூலியம் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியங்கள் ஒரு செல்வ வன்மை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் தனுசு ராசி லக்னக்காரர்கள் வந்து இது வரைக்கும் ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கி மாட்டிக்கிட்டோம் அதே போல் ஒரு நோய்க்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் ஒரு கடனை வாங்கி கடன் பிரச்சனை கழுத்த நடிக்குதுமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் குரு பார்வை வந்து உங்களுக்கு கடனை அடைத்து உங்களுடைய நோயை தீர்த்து உங்களுக்கு சஞ்சீவனியாக இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒருவருடைய சப்போர்ட்டும் கிடச்சி இவர்கிட்ட சப்போர்ட் கிடைச்சா நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவராக நீங்கள் உங்களுக்கான சப்போர்ட் வந்து மிக சிறப்பாக காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் வாழ்க்கையில் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு அனைத்து விதத்திலும் நீங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இந்த இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு லைம்லைட்டில் தெரிவிங்க அது உங்கள் செயல்பாடை பொறுத்து இல்லைனா வீட்டில் ஷைன் ஆகணும் இல்லை வெளில ஷைன் ஆகணும் என் கெரியரில் ஷைன் ஆகணும் என் துறையில் நான் மிகப்பெரிய சாதனை படைக்கணும் அப்படின்னு யார் என்ன நான் வந்து ஒரு சாதனையை படைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயம் வாழ்க்கையில் உண்டு அப்படின்னு சொல்லலாம் கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனை உறவுகளில் இருந்த பிரச்சனை தீரும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களை அந்த காலகட்டம் வந்து திருமணம் ஆகும் லாபம் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு அதனால் லாபம் ஏற்பட்டாலே தொழில் நிச்சயம் உண்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் நாங்கள் ஒரு தொழிலுக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அவங்க படிப்பு படிப்புக்கேற்ற வேலை நிச்சயம் உண்டு அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி இல்லை அரசு துறை சம்மந்தப்பட்ட ஒரு வேலையாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு பத்து பேரை வச்சு வேலை பார்க்குறனாலும் சரி இந்த காலகட்டம் மிகப்பெரிய தொழில் முன்னேற்றமும் வருமானமும் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லிடலாம் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும் குருவுடைய சிறப்பு பார்வை உங்கள் ஆசையை பார்த்து வலுப்படுத்துறதுனால நம்பிக்கை அதிகமாக ஆகணும் நீங்களே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிடுவீங்க ஒரு உள்ளமும் உடலும் சிறப்பாக வந்து செயல்படும்பொழுது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இல்லை செயல்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை மட்டுமே தரும் ஒரு தெளிவு கிடைச்சிரும் இந்த வழியில் போனால் நம்ம வந்து இதை வந்து அடையலாம் ஏன்னா அர்த்தாஷ்டம சனியால் நிறைய தடை தாமதங்களை கண்டாலும் அதெல்லாம் தவிடு சனி அங்கே இருந்து தடைகளை கொண்டே இருந்தால் கேந்திரத்தில் இருக்க குரு அதெல்லாம் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவார் அந்த காலத்தில் படம்லாம் பார்த்துருக்குறீங்களா அங்கே அரக்கம் வந்து அம்ப விட்டுகிட்டே இருப்பார் நம்ம கிருஷ்ண பரமாத்ம அதை வாங்கி உடச்சி சாமி வந்து உடச்சி உடச்சு போடுவார் நம்ம அந்த கால சூரசம்ஹாரமாக இருந்தாலும் சரி தெய்வீக படங்கள்லாம் அந்த மாதிரி பார்க்கலாம் அந்த மாதிரி இப்போ தனுசுக்கு அர்த்தாசிரம சனின் பயந்து நடுங்கி மூளையில் உட்கார வேண்டாம் வெளியூர் வேலை வாய்ப்புகள் வேலையில் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே இருக்கும் அக்செப்ட் பண்ணி கொள்ளுங்க நமக்கு சூழலாம் சரியில்லாத போது நம்ம ஒரு ஒரு அடி தள்ளி இருக்கும்போது கிட்ட வந்தாலும் முட்டை பகை அப்போ தள்ளி இருக்கும்போது எல்லா உறவுகளும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்மூத்தாக போகும்னு சொல்லலாம் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்லா வந்து தெளிவாக முடிவெடுத்து அதுக்கேற்ற வழியில் நீங்கள் பயணிப்பீங்க இப்போ ஒரு மூணு மாத காலம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் வைகாசி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கிறோம் பலன்கள் இப்போ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வந்து கடந்து வந்துடும் மற்றபடி என்னென்னு இப்போ வாட்ச் பண்ணுங்கள் இப்போ எதுக்கு இறங்கி எதுவும் செய்ய வேணாம் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கக்கூடிய தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் இல்லைன்னா இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு டைஜிஷன் சம்பந்தப்பட்ட தொந்தரவு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும் பாம்பன் சுவாமிகள் எழுதிய ரதை பந்தம்ன்றதையும் சஸ்திர பந்தன்றதையும் படித்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வாகனத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி தொழிலையும் சரி இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு சிறப்பான ஒரு செயல்பாடுகள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் தடை தாமதங்களை தாண்டி நடைபெறும் இந்த வருடப்பிறப்புக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாமிமலை முருகனே நேரம் இருக்கும் போது போய் பாருங்கள் அப்படி இல்லை வீட்டுக்கு அருகே உள்ள தம்பதி சமயத்தரோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வியாழந்தோறும் வழிபட்டு வருவது இல்லை சித்த ஜீவ சமாதி வழிபாடு செய்வது சென்று வருவது இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் வாய்ப்பு இருக்கும் போது திருக்கல்லிக்காடு சென்று இறைவனை வணங்கி வருவது அங்கே இருக்க தர்பாரணேஸ்வர் தான் நீங்கள் பார்க்கணும் தனிச்சுவர பகவானை மட்டும் பார்த்துட்டு வர்றது உபயோகம் கிடையாது இந்த காலகட்டம் வந்து நிறைய டிவைன் எனர்ஜியோட உங்கள் எண்ணம் சிந்தனை சொல் செயல் சிறப்பாக பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக மிகப்பெரிய ஒரு பூமும் ஒரு வெற்றி கொடையும் நாட்டுவீங்க தனுசு ராசிக்காரர்கள்னால் அது முற்றிலும் உண்மை இந்த பயணங்கள்லாம் கோழுவின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது குழந்தை பாக்கியத்திற்காக இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கு அன்பாலும் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்தன் மூலம் மட்டுமே தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் தனுசு ராசி லகனக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் புத்தாண்டில் பன்னிர ராசிக்காரர்களும் ஒரு என்னமாக பரிகாரம் பண்ணிக்கிறது அப்படின்னா நல்லா இருக்கிறவங்களும் சரி இல்லை ஒரு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் ஏன்னா சால சக்கரத்தின் ஒரிஜினல் விரய பாவம் அப்படாயிடுச்சு அந்த விரயம் வந்து உடல் விரையும் பொருள் விரையும் உறவுகள் விரயம் உறுப்புக்கள் விரயம் அதே போல் ஒரு பார்ட்னர்ஷிப்பு அதே போல் நம்மளுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பு எல்லா விதமான கால காலவரையும் அதே போல் நேர விரையும் நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எனர்ஜி ஃபுல்லாக ட்ரெயின் ஆக போகுது அப்போ நம்ம எப்படி வந்து அந்த விரயத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்கள் மூலம் நம்மளை வந்து ஆக்டிவாக நம்மளுக்கு செய்கிறத விட நம்ம நிறைய உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் போடும்பொழுதும் நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்ல எண்ணத்தோட ஏன்னா சுக்கரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் சனி போயிருக்காரு அப்போ நாலு பேருக்கு ஒரு சேரிட்டி மூலியமாக உதவி பண்ணுறது தான தர்மங்கள்லாம் உதவி பண்ணும்பொழுது நம்ம அன்றாட பட்ஜெட்டில் நம்ம வீட்டு செலவுகளுக்கு ஒதுக்கிற மாதிரி ஒரு தொகையை தான தர்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்மளால் ஏன்றது சாமிக்கு தெரியும் எவ்வளோ தொகை நம்மளால முடியும் நம்ம ஒதுக்கிய செயல்படுத்தும் போது அம்மா நிதிலாம் உதவி பண்ணுற மாதிரி இல்லை சொல்லணும் உடல் உழைப்பை கொடுங்க சமுதாயத்தில் இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உழைப்பை வந்து தாராளமாக கொடுங்க தூய்மை காவலர்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எப்போ முடியுதோ மதியம் முன்னூட்டு ரெண்டு இல்லை அந்த நாளில் இப்போ ஒரு மாத பிறப்பில் ஒரு நாள் ஆரம்பத்தில் நாள் இப்போ சித்திரை மாதம் பிறப்புனா அந்த மாத பிறப்பில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து தான தர்ம காரியங்களை நம்ம மூளை எமோ ஃபிசிக்கலி மென்டலி எமோஷ்னலி ஃபினான்ஷியலி உடலாலும் நம்ம அறிவாலும் நம்ம ஒரு ஆதரவு ஒரு ஆறுதல் சொல்கிறதுனாலும் ஒரு ஃபினான்ஷியலாகவும் நம்ம வந்து சப்போர்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு இறைவன் வந்து நிறைய ஒரு அனுகிரகம் பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு விரயங்களை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகிழும் மகிழும்பொழுது கிராட்டிடியூட் இஸ் ஆட்டிடியூட் ஒவ்வொரு இதுக்கும் நன்றி சொல்லும்பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அன்பு எங்கே குறையுது நன்றி உணர்வும் அன் ஒரு பிரச்சனை ஒரு உறவு நம்மளுக்கு வரல அண்ணும்போது நமக்கு எந்த இடத்துல வீக் ஆகுறோம் அன்பும் நம்மளுடைய நன்றி உணர்வும் குறையும் போது தான் இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது எனக்கு யாரும் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது நம்மளுக்கு வந்து பீப்புள்ஸ்க்கு கிடையாது அவங்களே வந்து பக்குவமாக கையாளக்கூடிய திறன் நம்மளுக்கு தான் இல்லை அதனால் இந்த காலகட்டம் அனைவரையும் நேசிப்போம் நம்மளை மாதிரி அடுத்த உயிரில் நேசிக்கும்பொழுது நம்மளை சுற்றி ஒரு சிறப்பான பாசிட்டிவ் ஆர ஏற்பட்டு வாழ்நாளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் எந்த சூழலையும் எந்த காலத்திலையும் நம்ம வந்து பெறலாம் இந்த காலகட்டம் வந்து கோளறுப்பதிகம் தினமும் கேட்கணும் நவகரகங்களை நண்பனாக்கி கொள்ள கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடல் நாளென் செய்யும் என்னை தான் செய்யும் என நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசரர் தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோலும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என்று சொல்லக்கூடிய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை தொடர்ந்து வந்து பாடு போ வரும்போது இந்த கிரகப்பயிற்சியும் எந்த கயற் கிரகப்பயிற்சி நடந்தாலும் மூன்று கிரகப்பயிற்சி இந்த வருடம் இருக்குது என்ன அது பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த பயிற்சிகள் எல்லாம் திறம்பட கலந்து நம்மளுடைய வாழ்வை ரொம்ப ஒரு வளமான வாழ்வாக மாற்றிக்கொள்ளலாம் எந்த குரு பயிற்சியும் கண்டு நம்ம வந்து அஞ்ச வேண்டியதே இல்லை ஏன்னா முருகனுக்குள்ளே தான் பன்னெண்டு ராசிகள் ஒன்பது நவகிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் பன்னீர் ராசிகள் இதெல்லாம் அடக்கம் அப்போ நம்ம அவன் வள்ளல் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கு பயப்படணும் அவன் நம்ம பிடித்து நம்மளை வழிநடத்தி செல்வான் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இளையருளால் அனைத்தும் நிறைவாகற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிக்கை ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் உங்கள் இல்லங்களுக்கு சு விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு சுகமுகூர்த்தங்கள் கொடுத்து கொள்ளலாம் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் சிறப்பான பெயரை அமைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு